காலதேவர் ராமனை அழைப்பதற்காக அயோத்திக்கு வந்தார். இதை அறிந்த அனுமன் கோபத்துடன் காலதேவரை அயோத்திக்கு வரவிடாமல் தடுத்தார். அதனால் ராமர் அவர் கையிலிருந்த கடையாணியை பாதாள உலகத்தில் போட்டார். அதை தேடி வருமாறு அனுமனை பாதாள உலகத்திற்கு அனுப்பினார். அனுமன் அங்கு செல்லும்போது பாதாள உலகத்தின் அரசனான நாகதேவரை பார்த்தான். நாகதேவர் அனுமனை கடையாணி இருக்கும் இடத்திற்கு அழைத்துச் சென்றார். அங்கு ஆயிரக்கணக்கான கடையாணிகள் காணப்பட்டன. இதை பார்த்த அனுமன் நாகதேவரிடம் கோபப்பட்டார். நாகதேவர், இது ஒவ்வொரு யுகத்திலும் ராமனால் கீழே போடப்பட்ட கடையாணிகள். இதை எடுப்பதற்காக அனுமன் வரும்பொழுது காலதேவர் ராமனை அழைத்துச் சென்று விடுவார் என்று கூறினார். இதைக் கேட்ட அனுமன் கதறி அழுதான்.